ஹாய், நான் மேகலா. யோகங்கள் 27 யோகங்கள் உண்டு. அதில் சௌபாக்கிய யோகங்கள் வச்சு வராகி அம்மாவை வழிபாடு செய்யணும். வராகி அம்மாவை சௌபாக்கிய யோகம் இருக்கிறதுனால வழிபாடு செய்யலாம். 27 சௌபாக்கிய யோகம் இருக்கிறனால வழிபாடு செய்யணும். சௌபாக்கிய யோகத்தில் பிறந்தவங்க தன் முடிந்தால் தன்னோட வாழ்நாள் முழுவதுமே அந்த யோகத்தன்னைக்கு வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டுக்கு வராகி அம்மா ஃபோட்டோ இல்லைன்னா விக்கிரகம் இருக்கணும். விக்கிரகத்துக்கு பக்கத்தில் ஒரு மஞ்சள் கலர் துணி, பட்டு துணி வாங்கி அதை விரித்து அதை முதல்ல பன்னீரில் நனைச்சி நிழலில் காய வச்சுட்டு தான் வராகி அம்மா முன்னாடி விரித்து அந்த மஞ்சள் துணியில் மஞ்சள் பொடி, மஞ்சள் கயிறு அதாவது சரடு, வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கிழங்கு, குங்குமம், ஒரு நாணயம், ஒரு எலுமிச்சம்பழம் இவ்வளத்தையுமே ஒரு மூட்டை மாதிரி கட்டி அதை வராகி அம்மாவோட பாதத்தில் வச்சு வழிபாடு செய்யணும். பூஜை முடிஞ்சு அந்த மூட்டையில் இருக்கிற நாணயத்தை நம்மளோட பூஜை அறையிலேருந்து எடுத்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் பொடி எல்லாமே நம்ம குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். மஞ்சள் கயிறை சரடை நம்ம கழுத்தில் கட்டிக்கலாம். வெத்தலை பாக்கு பூஜை அறையில் வச்சுட்டு அது காஞ்சோடனே எடுத்து நம்ம தோட்டத்தில் போட்டுடலாம். இந்த பூஜை பண்ணும் பொழுது தீபம் ஏற்றணும். 2 தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஒன்று, ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு செய்யும் பொழுது வராகி அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணுறது இலைய அர்ச்சனை தான் பண்ணணும். 21 அரச இலை, 21 மா இலை, 21 மருதாணி இலை, 21 வேப்ப இலை, 21 துளசி இலை, இந்த 5 இலையை வச்சு அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்து வந்தால் வராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் நம்மளுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். Thank you.